மௌன சாது இயற்கை மருத்துவமனை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற பழமொழிக்கேற்ப ஆரோக்கியமாக வாழ்வதே பெரும் செல்வமாகும். நோய் தீர்க்க வழிகள் பல இருப்பினும் நோயின் தன்மை அறிந்து உணவு மற்றும் மூலிகைகளைக் கொண்டு குணப்படுத்துவதே இயற்கை மருத்துவமாகும். திண்டிவனம் அருகில் சின்ன நெற்குணம் என்ற ஊரில் மௌன சாது பாலஞான சுவாமிகள் என்ற யோகி இயற்கை மருத்துவத்தில் தொண்டாற்றி பல அற்புதங்கள் செய்து ஜீவ சமாதி அடைந்தார். அவ்விடத்தே அவரது வழியை பின்பற்றி தொடங்கப்பட்டதுதான் மௌன சாது இயற்கை மருத்துவமனை. குரு சிஷ்ய பரம்பரை மூலம் ஆன்மீக மணங்கமிழ ஓலைச்சுவடிகள் மற்றும் சித்தர்கள் கண்ட வழியில் பக்க விளைவுகளின்றி இயற்கை முறையில் அனைத்து வியாதிகளுக்கும் சீரிய முறையில் மருத்துவம் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு மௌனசாது இயற்கை மருத்துவமனை, சின்ன நெற்குணம். இயற்கை வழியில் செல்வோம், நீடித்த ஆரோக்கியமான வாழ்வை பெறுவோம்.